Needed, he may put on the jibba and come.
என்ன பைபிள்ல சொல்லியிருக்கு?
It said in the Bible.
ஒளியின் தூதனுடைய வேஷத்தை தரிச்சிட்டு ஆ, நான் நான் தான் Gabriel, நான் தான் மைக்கேல்.
Put on the uh, fashion of an angel. Now, I am Daniel, I am Michael.
யார் பேரு? தேவதூதன் பேரை சொல்லிட்டு வீட்டுக்கு வருவான். நீ துண்டு போட்டு உட்கார்ந்து சொத்த.
He, he would put on the name of the angel of God.
தேவதூதனுடைய வேஷத்தை போட்டு வந்து உன்னை மோசம் போய்க்கிருவான்.
Put on the likeness of the angel of God and destroy you.
Pastor வேஷம் போட்டு உன்னை மோசம் போய்க்கிருவான்.
Put on the likeness of a pastor and destroy you.
நல்ல விசுவாசி வேஷம் போட்டு உன்னை மோசம் போய்க்கிருவான்.
Put on the likeness of a good believer.
அவன் பயங்கரமான வேஷக்காரன்,
He is full of deceit.
அவன் பயங்கரமான தந்திரக்காரன்.
He is full of deceit.
யாருகிட்ட போய் எப்படி ஏமாத்தினா காரியம் நடக்கும்னு அவன் பெரிய வித்தகன்.
He knows properly as to how he ought to get his work done.
ஆகையினால் தான் ஒவ்வொரு நாளும் மோசம் போயிடுறாங்க.
Therefore, they get corrupted every day.
நல்லா கவனிச்சுங்க, அவன் தந்திரசாலி,
Consider me. He is cunning.
மோசம் போய்க்கிட்டான்.
Uh, he is a betrayer.
இந்த ஜனங்களை கொன்னுட்டாங்க.
And he destroyed the people.
இன்றைக்கு எனக்கு அருமையான கர்த்தருடையவர்களே, சாத்தான வகை தேடி திரிகிறான்.
My dear children of God,
எவனை கொல்லலாம், எவனை விழுங்கலாம்.
Satan is wondering as to whom he ought to kill.
அவனுடைய தந்திரங்கள் நமக்கு தெரியாதவைகள் இல்ல.
And not that we know, do not know his subtlety.
நம்முடைய இச்சைகளை தூண்டி நம்ம இச்சை உள்ளவர்களை ஆக்கி நம்மை மோசம் போக்குறதுக்கு ஒருத்தன் இருக்கிறான்.
Instigating lust in us, making us lustful, corrupting us, there is one.
நல்லா கவனிங்க. அதனால தான் Bible சொல்லியிருக்கு.
Consider
மார்க்கு நாலாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம் பாருங்க.
Mark fourth chapter, eighteenth verse.
வசனத்தை கேட்டும் உலக கவலைகளும் ஐஸ்வர்யத்தின் மயக்கமும் மற்றவைகளை பற்றி உண்டா
ஆ, வசனத்தை கேட்டும் மற்றவைகளை பற்றிய இச்சைகள்
உட்பிரவேசித்து.
உட்பிரவேசித்து.
And the lust of others, things entering in.
ஹல்லேலூயா. எது கூடவே பிரவேசிக்குது சொல்லுங்க?
What does it speak?
எது கூடவே பிரவேசிக்குது?
What?
வசனத்து கூடவே யார் வந்துடுறது?
What has come along with the word of God?
ஆ? சாத்தான் வந்துடுவான்.
Satan would come along with the word of God.
இங்க இருக்கிறானான்னு கேட்டுறாதீங்க.
Do not ask whether he's here or not.
உங்க பக்கத்திலே உட்கார்ந்துருப்பான், கவனிச்சிங்க.
He may be seated beside you.
ஒரு முறை ஒரு மனுஷன் எழுதுறாரு, சாத்தானோடு அஞ்சு நிமிஷம்,
Five minutes with Satan.
சாத்தானோடு அஞ்சு நிமிஷம்.
Five minutes.
அதுக்கு அந்த புத்தகத்துக்கு தலைப்பு
That's the title of a book.
என்ன பண்ணது? அஞ்சு நிமிஷம் எப்படி தெரியுமா? காலையில் ஒன்பது மணிக்கு ஆராதனையா.
Nine o'clock worship.
அந்த பிரதர் வந்து ஒன்பதே காலுக்கு வந்துட்டாராம்.
That brother came at nine fifteen.
ஜெபம் பண்ணி சர்ச்சில் ஜெபம் பண்ணிட்டு இருந்தாராம்.
And he was praying in the church.
பக்கத்தில் யாரும் உட்காந்தாங்களாம்.
Some,
உட்கார்ந்த உடனே அவன் திரும்பி பார்த்தானா, யார் உட்கார்ந்ததுன்னு.
he saw at, it was Satan who was seated.
உட்கார்ந்தா சாத்தா உட்காந்தானா. கோயிலுக்குள்ள சாத்தான் உட்காந்துருக்கான்.
Whether Satan came inside the church, he asked Satan,
அப்போ சாத்தான்ட்ட கேட்டாராம், இங்க வந்திருக்கிறீங்க ச- சர்ச்சுக்குள்ள, உனக்கு எவ்வளவு தைரியம் சர்ச்சுக்குள்ள வர்றதுக்கு?
You come inside the church? How dare you come inside the church?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லை,
That is not so.
இன்றைக்கு தான் எனக்கு ரொம்ப வேலை.
Today is my day.
என்னன்னு கேட்டாரு.
What's your work?
இல்லை, இங்க வர்ற விசுவாசிகள்லாம் ஆறு நாள் என் வேலையை செய்துட்டு வராங்க,
The believers, uh, the believers are doing my work.
ஏழாவது நாளுக்கு வராங்க.
They are coming.
இங்க பாடுற பாட்டு, கேட்கிற பிரசங்கம், இதுல எவனாவது மனம் திரும்பிடக்கூடாதுன்னு பாதுகாக்கிறக்காக வந்திருக்கு.
The songs, the messages, to protect them that they should not repent, repent and turn to God.
ஏன்னா ஆறு நாள் நீங்க வாழ்ற வாழ்க்கை ஆண்டவருக்கு தான் தெரியும்.
Uh, six days you live, only God knows what sort of life you're living.
அப்போ அவர் சொன்னாரா, அப்படியா, எப்படி செய்வ?
What would you do?
ரொம்ப easy,
It's very simple.
நான் இதை பாதி வீட்டிலே முடிச்சிட்டேன்.
I have completed half of my work at home.
எப்படின்னு கேட்டாரு.
How?
அந்த பிரதர்கார, அந்த மூத்த விசுவாசி, அவரு அவசரமா கோயிலுக்கு புறப்பட்டாரு.
He's the senior believer. He came hastily to the church.
சனிக்கிழமை நைட்டே இவர் பேண்ட் பட்டன்ல ரெண்டு பட்டனை அறுத்துட்டார்.
He removed the pant button.
இவர் நல்லா தூங்கிட்டு அவசர அவசரமா கோயிலுக்கு புறப்பட்டாரு.
So <laughs> he, uh, he, the, no, two buttons were missing.
போட்டு பேண்ட்டை போட்டா ரெண்டு பட்டனை காணும். உடனே அஹ், சொன்னாரா, ஏண்டி அறிவு இருக்கா, pant iron பண்ணி வச்சியே, Button என்னாச்சு?
He, he scolded his wife. What about the buttons of the pant?
உங்களுக்கு தெரியும் அப்புறம் என்ன நடந்திருக்கும்னு.
So you would know the consequences thereof.
ஏன்னா நீங்கள் அனுபவஸ்தர் தானே.
So you would have experienced all this.
இந்த பட்டனை வச்சே பிரச்சனை ஆகி
Problem started with the button.
அவன் சொன்னானா, brother முன்னால வந்துட்டாரு, சிஸ்டர் பின்னால, ரெண்டு பேரும் ஒண்ணா வர மாட்டார், ரெண்டு பேரும் சண்டை போட்டவன், அவங்க மேல உட்காந்துருக்கா, இவரு கீழே உட்காந்து.
Said, brother has come forward, the sister will come behind because they have.
இப்ப இப்ப இவர் வசனம் கேட்க மாட்டாரு, button button button.
So they will not hear the message, only button, button and button.
இப்ப அம்மா உட்காந்துட்டு என்ன பேசி போட்டாலும் என்ன பேசி போட்டாலும் நான் பேசுறது மண்டையில ஏறும் ஏறாது,
He will, the, so the mother who is seated there will not hear my message.
பாதி முடிச்சிருவாங்க.
So half work is done.
அடுத்த பாதி என்ன செய்வானா
What about the other half?
பார்க்க சொல்லுவானா,
He will,
அந்த சிஸ்டர் கட்டியிருக்கிற புடவை என்ன அழகா இருக்கு,
that the sari that the sister is wearing is so sweet.
நம்ம வீட்டுக்காரனா இருக்கிறான் விளங்காதவன்,
Look at her husband, what sort of sari he has purchased for me.
அவன் என்ன அழகான புடவை எடுத்து கொடுத்துருக்கான்.
So beautiful a sari he has purchased.
இனி இந்த அம்மா புடவையே பார்த்துக்கிட்டு இருப்பான், வசனம் கேட்க மாட்டான்.
So she, she would be gazing at the sari.
அவ புடவை எப்படி கட்டிருக்கா, இவ புடவை எப்படி இருக்கா, அவன் எப்படி பேண்ட் போட்டிருக்கான், அவன் எப்படி சட்டை போட்டிருக்கான், இது கோயிலுக்குள்ள.
Would not. How is her sari? How they have put on it.
அப்புறம் சொன்னானா, மூணாவது ஒரு கூட்டம் இருக்கு.
Then he said,
என்ன கூட்டம்னா, Pastor Thomas Raj நல்லா தான் பேசுறாரு, ஆனா அந்த ஆள் கொஞ்சம் படிச்சிருந்தா கொஞ்சம் கிராமரா பேசுறாரு.
this is third. What group? Pastor Thomas Raj is speaking nice. <laughs>
இப்போ வேத மாணிக்கன்னு ஒருத்தர் இருக்காரா, அவன் சொல்லுவானா நல்லா தான் பேசுறாரு, பட் ஏதாவது கிராமர் இருக்கா? காட்டு கத்தல் கத்துறான்.
uh, they would uh, highlight on the mistakes.
இப்போ இந்த வேத மாணிக்க என்ன பண்ணுவார்னு கேட்டீங்கன்னா, இனி கிராமரே தேடிக்கிட்டு இருப்பார்.
What About Mister Vedamani. He would be concentrating his time in grammar.
என்ன கிராமர் பேசுறார்?
What about the grammar?
இது வசனத்தோட போறது. சிரிக்காதீங்க, யோசிங்க.
This goes along with
இதுக்கெல்லாம் தப்பி ஒருத்தன் வெளியே போயிட்டான்னா, வெளியே போன உடனே சொல்லுவானா, வசனம் கேட்டு போறாங்கல்ல, வெளியே சொல்லுவானா, சிஸ்டர் தெரியுமா, நான் வரும்போது ரோட்ல சால மீன் அஞ்சு ரூபாய்க்கு விற்கிறான்,
If one escapes all that, one who hears the word, Sister, sister, do you know when I came, uh, I saw that
வெங்காயம் கிலோ மூணு ரூபாய் விற்கிறான்.
onion sold for three rupees a kilo and fish.
இனி இந்த அம்மா வசனம் கொண்டு போக மாட்டா, சால மீனையும் வெங்காயத்தையும் கொண்டு போவான்.
Uh, this lady will take the fish and the onion.
கேட்ட வசனம் கேட்டு பாருங்க.
You ask the verse.
சத்தியமா கேட்கிறேன், போன வாரம் பிரசங்கம் எத்தனை பேர் ஞாபகம் வச்சிருக்கீங்க? டைரி திறக்காம சொல்லுங்க பார்க்கலாம்.
Ah, how many of you remember last week's message?
சத்தியமா சொல்ல மாட்டீங்க,
I'm sure you would not be able to tell.
சொல்ல மாட்டீங்க.
You will not tell.
ஆனா என்ன சொல்லிட்டு போவீங்க? பாஸ்டர் கேப்ரியல் சூப்பரா பேசுற, அதான் சூப்பரா நின்னுக்கிட்டீங்க.
Pastor Gabriel has given us that. So it starts.
ஏதாவது உள்ள போச்சா?
Whether anything has entered your head,
உள்ள போயிருந்தா நீங்க அப்பதே பாஸ்டரா இருப்பீங்க.
if, if that would have, you would have become pastor.
உள்ள போகலைங்க.
It has not gone inside you.
நிறைய பேருக்குள்ள வசனம் உள்ள போகல.
For many, the word has,
உள்ள என்ன போச்சுன்னா வசனத்தோடு இச்சைகள் போச்சு.
lust has gone along with the word.
இந்த வசனம் பலனற்றதா போயிடுச்சு.
Uh, and the word has become fruitless.
சாத்தான் எவ்வளவு அழகா பண்ணிட்டான் பாத்தீங்களா
So beautifully Satan has tricked you.
Brother?
Brother,
ஆகையினாலதான் மோசம் போக்கும் இச்சைகள்.
the lust that would destroy you,
அவன் மோசம் பண்ணிடுவான் brother.
he would destroy you.
நான் யோசிச்சு பார்த்தேன்.
I considered
நீங்க ஒன்று தீமோத்தேயு ஆறாம் அதிகாரம் பத்தாம் வசனம்,
First Timothy.
பண ஆசை எல்லா தீமைக்கும் வேறாயிருக்கிறது.
பண ஆசை எல்லா தீமைக்கும். பணம் இல்ல, பணம் எல்லாத்துக்கும் வேணும்.
Money. Money is the root cause of all evil.
ஆனா பண ஆசை எல்லா தீமைக்கும்.